நாம் தமிழர் கட்சியில் வழக்கறிஞர்கள் இருக்கிறீங்களா இல்லை வழக்கறிஞர் பாசிரிய கலைச்சிட்டீங்களான்னு தெரியல. இருந்தாலும் ஒருவேளை செயல்படுங்க. ஏன்னா நீங்கள் படிச்சிருக்கீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, இவெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி சில்லற பயல்கள்லாம் என்ன செய்யறான், 24 மணி நேரம் சீமான் மேலே சேத்தவாரி இறைக்கிறானுங்க. அப்போ இந்த சேத்தவாரி இறைக்கிற முயற்சியை நீங்கள் தடுக்கணும். அப்போ தான் வழக்கறிஞரணின்னு ஒன்று செயல்படுறது இருக்கணும், இல்லை அந்த வழக்கறிஞரை கலைச்சிடலாம் அப்படின்றத என்னோட கடைக்கோடி தம்பிகள் ஒருத்தனோட கோரிக்கை. இந்த நாய் உண்மையிலே மீடியா கிடையாது. இது ஒரு காலத்தில் லேகியம் வித்துட்டு இருந்துச்சு பஸ் ஸ்டாண்டில். லேகியம் வித்துட்டு இருந்த நாய்க்கு மீடியாவில் தான் வாய்ப்பு கொடுங்க, நான் தான் பொழைச்சிக்கிறேன் சாமின்னு சொல்லிட்டு சத்தியம் டிவி வாசலில் உண்டை கட்டி வாங்கிட்டு எவன்ட்ட வாட்ச் மட்டும் பிச்சை எடுத்துருந்துச்சு. அப்படி நம்ம நேரில் உட்காந்து விளக்கு பிடிச்சி வீடியோ பார்த்த மாதிரிக்கா அதை விளக்கு பிடிக்கிற வேலைக்கே போயிருக்கலாம்ல.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு நாம் ஒருத்தர்கிட்ட கேள்விகளை கேட்கலாம்னு இருக்கிறோம். கேள்விகள் அப்படின்ற பொழுது வழக்கமாக கேள்விகள்ன்றதை பதில் சொல்கிற ஆள்கிட்ட கேட்கலாம். இன்னைக்கு ஒரு மானங்கட்ட ஜென்மத்தை பற்றி தான் பேச போகிறோம். அந்த மானங்கட்ட ஜென்மம் நம்ம எத்தனை முறை கேள்வி கேட்டாலும் அது பதில் சொல்லாது. ஆனால் தன்னை ஒரு கேள்வியின் நாயகன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரதேசி சொல்லிட்டு தருது. என்னடா இவ்வளவு கேவலமாக இன்ட்ரோ கொடுக்குறேன்னு நினைக்க வேண்டாம். அந்த நாய்க்கு இந்த இன்ட்ரோவே ரொம்ப அதிகம்தான். இருந்தாலும் அந்த பில்டப் கொடுக்குற பீலா ஓடுற அந்த நாய் யாருங்கிறது நான் உங்களுக்கு பேரை சொன்னாலும் தெரியும். சத்தியம் டிவியில் கொஞ்ச நாள் உட்காந்துக்கிட்டு அண்ணன் சீமானவர்களை திட்டுறதே பொழப்பா வச்சுக்கிட்டு இருந்தது அந்த பிச்சைக்கார பையன். உட்காந்துக்கிட்டு 24 மணி நேரம் சீமான் திட்டினா தான் தனக்கு வந்து ஒரு பார்வையில் கிடப்பாங்க, தன்னை ஒரு ஆள்னு ஊருக்குள்ளே மதிப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு தன்னை பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு தெரிஞ்ச அந்த மானங்கட்ட பையன் முக்தார் அகமட் அப்படிங்கிற மூதேவி. அந்த மூதேவி ஒரு சேனல் வச்சிருக்குது. அந்த சேனலை பற்றின விவரங்களை உங்களுக்கு சைடில் ஸ்க்ரீன் ரெக்கார்டு வாய்ப்பு இருந்தால் உங்களுக்கு போட்டு விட்றேன் பாருங்கள். அந்த சேனலில் நீங்கள் தேடி போயெல்லாம் சேனல் பார்க்காதீங்க. அது ஒரு சேனலாகவே மதிக்கிறது இல்லை. ஆனாலும் அதில் மேலே போட்டுது தன்னை கேள்வியின் நாயகன் முக்தார் அகமத்துன்னு. இவன் எவன்ட கேள்வி கேட்டான்னு தெரில, அந்த பரதேசி இருந்தாலும் தன்னை கேள்வி நாயகன் சொல்லிக்கிறதா போட்டுக்கிட்டு myindia24x7 ஒரு சேனல் வச்சிருக்கான். கிட்டத்தட்ட 1,70,000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. கடைசி அந்த பரதேசி போட்டதெல்லாம் ஸ்க்ரீன் ரெக்கார்டு உங்களுக்கு போட்டிருக்கேன் பாருங்கள். 100 வியூஸு, 50 வியூஸு, 10 வியூஸ்லாம் போயிருக்குது. வியூஸே போகல. நம்ம ஒரு 75,000 சப்ஸ்கிரைபர் இல்லாத நம்ம சேனல்லே ஒரு 1000 நண்பர்களாவது பார்க்குறீங்க. ஆனால் இவன் பெரிய பத்திரிகையாளர் பிரபலம், இவர் சேனலை தொடங்கி வச்சதாருன்னு கேட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அப்துல் கலாம் அவர்களுடைய படையில் இருந்த படை வீரன் நான் சொன்ன சில பெரிய அறிவாளி புடலங்காய்கள் அந்த சேனலை தொடங்கி வச்சாங்க. ஏன்னா இவன் பெரிய புடிங்கி இல்லையா, கேள்வி கேட்குற பெரிய புடலங்காய் இல்லையா, இவனை வளர்த்து விடுறன்ற பொருளில் கடற்கரையில் பீச்சில் நின்று அப்படியே போட்டோக்கு போஸ்ட் கொடுத்து பண்ணாங்க. நம்ம முன்னாள் அரசியல் தலைவர்னு சொல்லக்கூடாது, அவர் தனியாக ஒரு கட்சி வச்சிருக்காப்புல. பழக்கருப்பையா போன்ற மூத்த அரசியல் தலைவர்கள் வாயை வாடகைக்கு விட்டு கட்சி நடத்திட்டு இருக்கிற குரூப்புகள்லாம் இவருக்கு வந்து ஆதரவு கொடுத்து இவரை வீடியோவில் பேச விட்டாங்க. இந்த பரதேசி முக்தார் அகமத்து இந்த சேனலை பார்த்தீங்கன்னா எந்த வீடியோவும் சரியாக ஓடலை. இது ஒரு விஷயமா அப்படின்னு கேட்டிங்களா, அங்கே தான் விஷயமா இருக்குது. இந்த முக்தார் அகமத்து தன்னை ஒரு பத்திரிகையாளர், தான் ஒரு இவன் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா 24 மணி நேரம் சீமான் எதிர்ப்பு அப்படின்றதில் இப்போ நீங்கள் சேனலில் போயிட்டு பாப்புலர் வீடியோஸ் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா லேட்டஸ்ட் பாப்புலர் ஓல்டஸ்ட்னு இருக்கும் மேலே டாப்பில் போனீங்கனாலே. அதில் அவன் அதிகமாக விமர்சித்து பேசினது அண்ணன் சீமான் அவர்களை பற்றி தான். அரசியல் விமர்சனம்னா நம்ம ஏற்றுக்கலாம். ஒரு கொள்கையில் விமர்சனம் இருக்குது, ஒரு மது ஒழிப்பு கொள்கையில் விமர்சனம் இருக்குது, ஒரு மின்சாரத்துறை கொள்கையில் விமர்சனம் இருக்குது, சாலை போக்குவரத்துறையில் ஒரு கொள்கையில் விமர்சனம் இருக்குது. இந்த மாதிரி கொள்கை ரீதியான விமர்சனங்களை வரவேற்கலாம். அது பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்கிறாரு, சரி நாம் தமிழர் கட்சியோட ஒரு விவாதம் ஆரோக்கியமாக நடத்த விரும்புகிறாருன்னு சொல்லலாம். ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியின் தலைவர், 8.22% மக்கள் வாக்களித்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய தலைவரை எந்த மாதிரியான விமர்சனம் தெரியுமில்ல? தனிப்பட்ட முறையில் பாலியல் விமர்சனங்கள் 24 மணி நேரமும். நாமெல்லாம் அந்த வார்த்தைகளை சொல்லவே கூடாது. ஒரு எப்படி சொல்கிறது, யாராச்சும் திட்டம்னா போடா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பீப் பீப் போடுவாங்க இல்லை, இந்த மாதிரியான வார்த்தைகளை அந்த பன்னாட நாய் டைட்டிலே போட்டிருக்கு. நாம் தமிழர் கட்சியில் வழக்கறிஞர்கள் இருக்கிறீங்களா இல்லை வழக்கறிஞர் பாசிரிய கலைச்சிட்டீங்களான்னு தெரியல. இருந்தாலும் ஒருவேளை செயல்படுங்க. ஏன்னா நீங்கள் படிச்சிருக்கீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, இவெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி சில்லற பயல்கள்லாம் என்ன செய்யறான், 24 மணி நேரம் சீமான் மேலே சேத்தவாரி இறைக்கிறானுங்க. அப்போ இந்த சேத்தவாரி இறைக்கிற முயற்சியை நீங்கள் தடுக்கணும். அப்போ தான் வழக்கறிஞரணின்னு ஒன்று செயல்படுறது இருக்கணும், இல்லை அந்த வழக்கறிஞரை கலைச்சிடலாம் அப்படின்றத என்னோட கடைக்கோடி தம்பிகள் ஒருத்தனோட கோரிக்கை. இந்த பரதேசி அதில் போட்டிருக்கிறான் பாருங்க, பாலியல் மோசடி மன்னனின் ஆபாச வீடியோக்கள், ஈழ போராளியினுடைய மனைவியை அப்படின்னு சொல்லி சீமான் அண்ணன், சீமான் கூட்டு பாலியல் பலாத்காரம் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ. அடுத்தால நாம் தமிழர் மசுறு பிசுறுகளின் காம லீலைகள்னு ஒரு வீடியோ. அப்புறம் வேறு வார்த்தைகள்லாம் வருது, இன்னும் எவ்வளவு கேவலம் போட முடியும் அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் போட்டிருக்கேன். அப்புறம் நாம் தமிழர் கட்சி பொறுக்கிகளின் காம சூத்திரம் வீடியோ. அப்புறம் என்ன போட்டிருக்கேன், என்னென்ன பண்ண முடியுங்க. அதாவது இந்த நாய் வந்து மீடியாவில் இது வேலை செஞ்சிருக்காது. ஒரு காலத்தில் ஆரம்பத்தில் லேகியம் வித்துக்கிட்டு இருந்த நாய் முக்தார் அகமதுன்னு சொன்ன உடனே ஒரு குறிப்பிட்ட மதத்தில் ஒளிஞ்சிக்கிட்டா அது வந்து மதத்து ரீதியான விஷயத்தை பேசக்கூடாது. இந்த நாய் உண்மையிலே மீடியா கிடையாது. இது ஒரு காலத்தில் லேகியம் வித்துட்டு இருந்துச்சு பஸ் ஸ்டாண்டில். லேகியம் வித்துட்டு இருந்த நாய்க்கு மீடியாவில் தான் வாய்ப்பு கொடுங்க, நான் தான் பொழைச்சிக்கிறேன் சாமின்னு சொல்லிட்டு சத்தியம் டிவி வாசலில் உண்டை கட்டி வாங்கிட்டு எவன்ட்ட வாட்ச் மட்டும் பிச்சை எடுத்துருந்துச்சு. வேற எவனாவது ஒரு எடுபடியில் கொடுத்தாங்க. சரி ஏதோ பொழைச்சி போட்டுமோன்னு வாய்ப்பு கொடுத்தோடனே அங்கே இருக்கிற சத்தியம் டிவிக்குள்ளே பாலிடிக்ஸ் பண்ணி தன்னை ஒரு நியூஸ் ரீடரு, நியூஸ் ரிப்போர்ட்டரு, தன்னை ஒரு பெரியாள்ன்ற மாதிரிக்க வள வள கொல கொலன்னு ஏதாவது ஒரு இளவ கர்மத்தை பேசி மேலே வந்து கேமரா ப்ரொஜெக்டர் அளவுக்கு உட்காந்துட்டான். உட்கார்ந்த பிறகு தனக்குன்னு ஒரு அங்கீகாரம் வேணும், தன்னை வந்து மக்கள் மதிக்கணும் அப்படின்ற போது இந்த நாய் ஏற்கனவே திமுக காரமாக பேசும் இல்லையா, உடனே என்ன செஞ்சாரு, சீமான சீண்டுனா தனக்கு ஒரு பிரபலம் கிடைக்கின்றதுக்காக ஏற்கனவே tamilkelvi Senthil அண்டான்னு ஒருத்தர் இருப்பேன், நியூஸ் 7ல் பேசிகிட்டு இருப்பான். அந்த ஃபார்முலா இது கையில் எடுக்கிற ஆளமா. tamilkelvi அண்டாவது கொஞ்சம் நாகரிகமாக பேசுவான். இந்த நாய்க்கு நாகரிகம் என்னன்னு தெரியல. நாயின்னு சொல்லி நாயை கேவலப்படுத்தக்கூடாது. இருந்தாலும் இதை விட சில வார்த்தைகள் பேச வேண்டியிருக்குது. பொது வெளிகளில் அவன் பேசுன மாதிரி நம்ம பேச முடியல.
எவ்வளவு கடுமையான தரக்குறைவான பாலியல் விஷயத்தை மட்டும்தான் 24 மணி நேரம் சேனலில் பேசுகிறேன். இதுக்கு எதுக்கு சத்தியம் டிவியில் வேலை பார்த்துருங்க? நீங்கள் லேகி வித்துட்டு இருந்து அப்படியே பேசியிருக்கலாமே. கேள்வியின் நாயகனா அப்படி என்ன கேள்வி கேட்டு பிடுங்கிட்ட? சரி ஓகே, நீ கேள்வியின் நாயகன் தானே, வா 1 to 1 வாத்துக்கு வா. நீ ஒரு ஆம்பளை தானே, ஆம்பளை இல்லையா? 1 to 1 வாத்துக்கு வா. நாம் தமிழர் கட்சியினுடைய கடைக்கோடி தம்பி, லட்சக்கணக்கான தம்பிகளில் கடைக்கோடி தென்காசியிலேருந்து உனக்கு கூப்பிட்றேன்ப்பா. Paayum Puli சேனலுக்கு உனக்கு 1 to 1 விவாதம். பார்க்குறதுனா வா, நீயும் ரெக்கார்ட் பண்ணு, நானும் ரெக்கார்ட் பண்ணுறேன். ஏன்னா நீ மட்டும் ரெக்கார்ட் பண்ணி உனக்கு வேணுங்கிறத எடிட் பண்ணி போட்டு விட, உன்ன மாதிரி சில்லறத்தன வேலை எனக்கும் செய்ய தெரியும். என்ன பண்ணுவோம்னா ரெண்டு பேரும் ஸ்கைப்பில் இன்டர்வியூ எடுப்போம், இல்லை நேருக்கு நேரம் இன்டர்வியூ எடுப்போம். ரெண்டு பேரும் ரெக்கார்ட் பண்ணுவோம். ஒரிஜினல் ஃபுட்டேஜ் ஒன் டே ஒரு பார்ட் இருக்கட்டும், என்கிட்ட ஒரு பார்ட் இருக்கட்டும், வா போடுவோம். சீமானுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை தவிர கட்சி மீது வைக்கிற நீ 1 லட்சம் விமர்சனம் வச்சாலும் பதில் சொல்கிறேன்டா. ஒரு ஆம்பளை நீ 1 லட்சம் விமர்சனம் வந்து எனக்கு கேள்வி கேளு, 1 லட்சம் கேள்வி நான் பதில் சொல்கிறேன். நீ ஆதரிக்கிற கூட்டணி கட்சி பற்றி ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்பேன், ரெண்டே ரெண்டு கேள்வி தான். இப்போ கூட கேட்டுறேன், இந்த கேள்விக்கு உனக்கு பதில் இருந்தா நான் கூப்பிடு. நீ ஆதரிக்கிற திமுக காங்கிரஸ் கூட்டணி இருக்குதுல்ல, இவங்க எல்லாருமே உண்மையிலே சட்டமன்ற உறுப்பினருடைய சம்பளத்தை வச்சு தான் இத்தனை கோடி சம்பாதிச்சாங்களா? இவங்களுடைய வருமானம் எல்லாமே சட்டமன்ற உறுப்பினராக இருந்து சம்பாதிச்ச சொத்து தானா? முதல் கேள்விக்கு பதில், முதல் கேள்விக்கு பதில் வேணும். ரெண்டாவது ஒரு கேள்வி, நீ வழிபடுற மதத்துக்கு நீ உண்மையில உண்மையா இருக்கியா? நான் கும்பிடுற சாமிக்கு உண்மையா இருக்கியா? நான் கும்பிடுற சாமி உண்மையா இருக்கேன். நீ வழிபடுற மதத்துக்கு நீ உண்மையா இருக்கியா? இந்த ரெண்டே கேள்வி தான் உன்ட்ட, வேற கேள்வியே கேட்க போறது இல்லை. நீ 1 லட்சம் கேள்வி கேளு, அத்தனை கேள்விக்கும் 24 மணி நேரம் தொடர் நேரலை போடு. 48 மணி நேரம் இல்லை, 400 மணி நேரம் ஓடினாலும் சலிக்காம உட்காந்து நான் பதில் சொல்ல தயாரா இருக்கேன். உன்ட்ட ரெண்டே கேள்வி தான், மறுபடியும் கேட்பேன், வேற கேள்வியே கேட்க மாட்டேன். ரெண்டு கேள்விக்கும் பதில் எடுத்து வச்சுட்டு எத்தனை கேள்வி வேணாலும் கேள்றா. நான் இல்லை, சீமான் தம்பிகளில் கடைக்கோடிகளில் யாருனாலும் ரெடி. பாலியல் விவகாரத்தை பற்றி பேசக்கூடாது. பாலியல் விவகாரம் கட்சியில் இல்லை, நீ பரப்புற அவதூறு. அப்படி ஒரு அவதூறு அப்படின்ற விஷயத்து மேலே அவன் மேலே நடவடிக்கை எடுக்கணும். நாம் தமிழர் கட்சியில் வழக்கறிஞர் அப்படின்னு ஒன்று செயல்படாமல் இருக்கிறனால தப்பிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இல்லைன்னா தெரியும் செய்வ, பழைய வேலை லேகியம் தெரியுமா, அந்த வேலைக்கு போயிருப்படி. என்னென்ன சேட்டைகள் அப்படி நம்ம நேரில் உட்காந்து விளக்கு பிடிச்சி வீடியோ பார்த்த மாதிரிக்கா, அதை விளக்கு பிடிக்கிற வேலைக்கே போயிருக்கலாம்ல. கூப்பிடுறாங்க சன்னி லியோன் குரூப், போயிட்டு வாங்கிட்டு போயிட்டு வரியா, அதுக்காக வேலை கிடைக்கும்ல. நீதான் பெரிய கேள்வி நாயகன், அங்கிட்டு விளக்கு பிடிச்சி கேள்வி கேளு. நாம் தமிழர் கட்சியில் பாலியல் விவகாரன்ற மாதிரி என்னத்தை அப்படி பண்ணிட்ட பாலியல் விவகாரத்தை என்னத்தை கண்டுட்ட? சீமானை தாண்டி அந்த சேனல், நீ ஒரு பெரிய பத்திரிகையாளர், எவனையும் கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கல. திமுக ரெண்டை கூப்பிட்டு வீடியோ எடுத்துற, ஏன் திமுக இருக்கிற ரெண்டு விஷயத்த பேசுகிறேன். நீ ஆம்பளை தானடா, சரி பிஜேபிக்கார ரெண்டு கூப்பிட்டு வீடியோ எடுத்துறா. பிஜேபியோட ரெண்டே ரெண்டு மாவட்ட செயலரை கூப்பிட்டு உட்கார வச்சு இப்போ சீமான கட்சி பற்றி அவதூறு பேசல, இது மாதிரி பிஜேபி ரெண்டு பேர் பேசுகிறா. காங்கிரஸில் உள்கட்சி பூசலை பற்றி பேசுறு, ஒத்துக்கிறத நீ பெரியவன்னு. இஸ்லாமிய அமைப்புகளில் இருக்கக்கூடிய இடர்பாடுகளை, முரண்களை, அது என்ன, ஒரே சமூகம் ஒரே மதத்தை கும்பிடுறோம், இதுக்குள்ளேயே எத்தனை முரண், இதுக்குள்ளேயே நாம பிரிவாக இருக்கணும், நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரே கட்சியாக இருப்போம். பேசிடுறா நீ ஆம்பளைனா, வாங்க எல்லா இயக்கத்திலும் உட்காருங்கன்னு பேசுகிறா, பேசிடு, அதுக்கப்புறம் எங்களை பேசு. நீ இருக்கிற இடத்துல குப்பையை உன்னால அள்ள முடியல, நீ அடுத்த சீமான் நோக்கி வர்றது. இப்போ 1 to 1 வாரத்து கூப்பிடுற, நான் ரெடி. ஏன் என்கிட்ட பேசுறது உனக்கு ரொம்ப இதாக தெரியுதா? பாப்பா எங்கள் ஊரோட மாணவர் பாசறை இருக்காங்க, கூப்பிட்டு விடுறோம். மாணவர் பாசரே உனக்கு பெருசாக தெரியுதா? மழலையர் பாசறை இருக்குது, 10 வயசு பசங்க தான் அனுப்பி விட்றேன். 10 வயசு பசங்க தான், ரெண்டு இதே கேள்வி திருப்பி வேறு எதுவும் கேட்க மாட்டான். இந்த கேள்வி மட்டும் தான் தம்பி உனக்கு எழுதி கொடுத்துறேன் கொடுப்பேன். நீ துண்டு சீட்டு பார்த்து படிக்கிற கூட்டத்தோட தலைவர் தானே, இந்த 2 கேள்வி எழுதி கொடுத்து விட்றேன். இந்த 2 கேள்வி தான் தம்பி வேறு எதுவும் கேள்வி கேட்க மாட்டாப்புல. 1 லட்சம் கேள்வி அந்த மீட்டர் கேள்வி பதில் சொல்லாப்புல. மாணவர் பாசறை அனுப்பி விட்றேன். உன முடியுமா? எதுக்குடா அந்த சில்லறை வேலை பார்க்குறீங்க? என்னடா கிடைக்கும் உங்களுக்கு? என்ன கிடைக்க போகுது? நீ கும்பிடுற மதத்துக்கு உண்மையாக இருக்கிறியா? கும்பிடுற சாமிக்கு உண்மையாக இருக்கிறியா? இல்லை நீ ஆதரிக்கிற கூட்டணி கட்சியில் இருக்கிறவன் எல்லாரும் அவ்வளோ நேர்மை பிடிங்கியா? எம்எல்ஏ சம்பளத்தோட அதிகமாக சொத்து வேற எங்கேயுமே சேர்க்கலை, அப்படித்தானே? முக்தார் அகமது மாதிரியான ஆட்களை ஊடகவியலாளர்கள் அப்படின்ற பெயரை சொல்லி ஊடகவியலாளர் அப்படின்ற அந்த பத்திரிகையாளர்களை அசிங்கப்படுத்த விரும்பலை. இந்த பத்திரிகையாளர் சங்கம் ஃபுல்லாக வச்சிருக்கீங்கல்ல, உங்களுக்கெல்லாம் வெக்கமானதுமே கிடையாதா? முதல்ல இந்த மாதிரி நாயும் பத்திரிகையாளர் சொல்லிக்குது, இவனை எப்படி வச்சுக்கிறீங்க கூட்டத்துக்குள்ள? அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியுடைய தலைவர் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து இவ்வளவு அவதூறா தொடர்ந்து டார்கெட் சீமான் அப்படின்ற அடிப்படையில் பேசுறானே, இவனையும் பத்திரிகையாளர் எப்படி வச்சுக்கிறீங்க நீங்க? உங்க சங்கத்தில் வெளியெடுத்துட முடியாதா உங்களுக்கு? அப்படின்னா சீமான் டார்கெட் பண்ற அஜெண்டாவை நீங்களா விரும்புறீங்களா அப்படின்ற கேள்வியை பத்திரிகையாளர்களை நோக்கி இனிமேல் கேள்வி கேட்க வேண்டிய சூழல் வரும். எப்பவுமே பத்திரிகையாளர் தான் மைக் நீட்டி கேட்கணும், மற்றவெல்லாம் கேள்வி கூட வச்சுங்க. பத்திரிகையாளர்கிட்ட இனி கேள்வி கேட்க வேண்டிய சூழல் வரும். முக்தார் அகமது மாதிரி நாட்களை பத்திரிகையாளர் சங்கத்திலிருந்து விலக்காத வரைக்கும் இனிமே நாம் தமிழர் கட்சியும் பத்திரிகையாளர் மைக் நீட்டும் பொழுது கண்டிப்பாக கேட்போம். முக்தார் அகமது ஒருத்தவங்க பத்திரிகையாளர் சங்கத்தில் இருக்கிறான், அவனை எப்போ தூக்குவீங்கன்னு கேட்போம். இந்த கேள்வி நிச்சயமாக வரும். வர்ற வரைக்கும் முக்தார் அகமது மாதிரி நாட்களை களை எடுக்கிற வரைக்கும் தூக்கம் இருக்காது. ஏன்னா பாலியல் விவகாரம் என்னத்தை பாலியல் விவகாரத்தை பற்றி வீடியோ எடுத்து உட்காந்து கூட உட்காந்து விளக்கு பிடிச்சியா? அப்படி விளக்கு பிடிச்சா அந்த வீடியோ போடுறா கழுது, அதே பார்ப்போம். நீ பேசுகிற இளவத்த கர்மத்தை பார்க்க முடியலையே. ஆடியோ இருக்குது, வீடியோ இருக்குது, கூட்டு பாலியல் வீடியோ போடுறத பார்த்துருக்கீல்ல? எல்லாம் உட்காந்து நீ தான் விளக்கு பிடிச்சி பார்த்துருக்கீல்ல? முக்தார் அகமது பார்த்துருக்கே இல்லையா? பார்த்தேன்னா வீடியோ போடு. இல்லைங்க நான் அப்படிலாம் பார்க்கலைங்க அப்படின்னா அப்புறம் என்ன மைத்துக்கு அதை பேசுகிறேன்? நாம் தமிழர் கட்சியில் வழக்கறிஞர் அணி அப்படின்ற அணி செயல்படலை அப்படின்றது இந்த மாதிரியான சில்லறைகள்லாம் பேசும்போது தெரியுது. செயல்பட்டிருந்தால் நாம் தமிழர் கட்சியில் வழக்கறிஞர் அணின்னு ஒன்று இருந்து அது செயல்பட்டிருந்தால், வழக்கறிஞர் பாசறை செயல்பட்டிருந்தால் முக்தார் அகமது மாதிரியான ஆட்களுக்கு கொடுக்கக்கூடிய சவுக்கடி இனி எந்த பயலும் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானவர்களை தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேச மாட்டான். அண்ணன் சீமானன் இல்லை, பொதுவாகவே அங்கீகரிக்கப்பட்ட கட்சியுடைய தலைவர் குறித்து பேச மாட்டான். என்ன வரவன் போறவன் பூரா தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசுறது? வா பேசுவோம், முத்தமிழறிஞரோட தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசுவோமா? பேசுவோமா? முக்தார் அகமது திமுக தலைவர்கள் எல்லாரும் மாவட்ட செயலர் எல்லாம் ஒரு மனைவிட தான் வாழ்றாங்களா? அதுக்கு ஆதாரம் இருக்கா உங்கள்கிட்ட? கேள்விகள் ஆயிரம் இருக்குது. நான் தான் சொன்னேன், 1,00,000 கேள்விக்கும் பதில் என்கிட்ட இருக்குது. ஒன்றை ரெண்டே கேள்வி தான் திரும்ப திரும்ப கேட்போம். இத்தனை கேள்விக்கு பதில் சொல்ல தயாராக இருந்தா, நீ ஒரு ஆம்பளையாக இருந்தா 1 to 1 பார்த்து நான் ரெடி, வர்றதுனா வா, இல்லைங்க தொடச்சி போட்டு போயிடுவோங்க அப்படின்னா வேறு ஏதாவது பச்சையாக கேட்டுருவேன். முக்தார் அகமது மாதிரியான அல்லக்கை நாய்கள்கிட்ட பச்சையாக நாம் தமிழர் கட்சிக்காரங்க இதை ஓப்பனாக அந்த நாய் பேசுகிற மாதிரி நீங்களும் ஓப்பனாக என்ன கேள்விக்குன்னு நினைக்கிறீங்களோ சில கமெண்டில் அந்த நாய் அதே மாதிரி கேளுங்க. இந்த மாதிரியான சில்லற நாய்கள்லாம் பத்திரிகையாளர் அப்படின்ற சொல்கிறதே எனக்கு போல அசிங்கமாக இருக்குது. ஏன்னா சொல்லும்பொழுது முக்தார் அகமது பத்திரிகையாளருங்க அப்படின்னு சொல்லாதீங்க. இவெல்லாம் பத்திரிகையாளர்னு சொன்னால் பத்திரிகை துறையை கேவலப்படுத்துகிற மாதிரி இருக்கு. நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.